அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு வருடத்திற்கு நூறு சதவீதம் வருமானம், ஒன்று புள்ளி ஐந்து பங்கு பிரிப்பு அறிவிப்பு, ரூபாய் எண்பதாக குறையும் பங்கு விலை. ஸ்மால் கேப் மல்டிபேக்கர் பங்கு ஆன லாஜிஸ்டிக் துறை நிறுவனம் தாராசந்த் இன்ஃப்ரா லாஜிக் சொல்யூஷன்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் board meeting one point five என்ற விகிதத்தில் பங்குகளை பிரிக்க ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த பங்கு கடந்த ஓராண்டில் நூறு சதவீதம் முதலீட்டை இரட்டிப்பு ஆக்கியுள்ளது. இதனுடன் இந்த நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ஒவ்வொரு பங்கிற்கும் ஐந்து பங்குகளை பெறுவார்கள். நிறுவனம் பங்குகளை பிரிப்பது இதுவே முதல் முறையாகும். மேலும் இந்த பங்கு கடந்த ஓராண்டில் நூறு சதவிகிதம் வருமானம் கொடுத்து மல்டிபேக்கர் பங்காக மாறியுள்ளது. நிறுவனங்கள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணின் பிரிவு அறுபத்தி ஒன்றின் கீழ் இயக்குநர்கள் குழு கூட்டம் ஒன்று is to ஐந்து என்ற விகிதத்தில் பங்குகளை பிரிக்க சமீபத்தில் ஒப்புதல் அளித்ததாக நிறுவனம் தெரிவித்து உள்ளது. அதாவது பத்து ரூபாய் முக மதிப்பின் ஒவ்வொரு ஈக்விட்டி பங்கும் தலா ரூபாய் இரண்டு முக மதிப்பு கொண்ட ஐந்து ஈக்விட்டி பங்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பங்கு பிரிப்புக்கான பதிவு தேதியாக டிசம்பர் ஐந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று நிறுவனம் பங்கு சந்தையில் தாக்கல் செய்து அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தற்போது ரூபாய் நானூறுக்கு விற்கப்படும் பங்கு பிரிந்த பிறகு ரூபாய் எண்பதாக குறையும். தாராசந்த் இன்ஃப்ரா லாஜிக்கல் சொல்யூஷன்ஸ் பங்குகள் முன்னணி ஈக்விட்டி ஆராய்ச்சி ஆய்வாளர்கள் வாங்க மதிப்பீடு வழங்கியுள்ளனர். மேலும் ஒரு பங்கிற்கு ரூபாய் நானூற்றி பதினைந்து இலக்கு விலை மற்றும் ரூபாய் முந்நூற்றி அறுபத்தேழு ஸ்டாப் லாஸ் கொடுத்துள்ளனர். எனவே இப்போதைய விலையில் இந்த பங்கை வாங்கினால் சுமார் ஆறு சதவீதம் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது என கூறியுள்ளனர். இன்றைய வர்த்தகத்தில் தாராசந்த் இன்ஃப்ரா லாஜிக் சொல்யூஷன்ஸ் லிமிடெட் பங்குகள் ஒன்று is to மூன்று சதவீதம் சரிந்து ரூபாய் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி பத்துக்கு வர்த்தகமானது. ஐம்பத்தி ரெண்டு வாரங்களில் அதிகபட்ச விலை ஐநூற்றி இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூறாகவும் ஐம்பத்தி ரெண்டு வாரங்களில் குறைந்தபட்ச விலை ரூபாய் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நாற்பதாகவும் உள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் இந்த பங்கு சதவீதம் ஒன் ஒரு சதவீதம் குறைந்துள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் ஒன்பது பெர்சன்டேஜ் சரிவு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் எட்டு பெர்சன்டேஜ் குறைந்துள்ளது. ஆனால் இந்த பங்கு கடந்த ஓராண்டில் நூறு சதவீத லாபத்தை கொடுத்துள்ளது. அதாவது ஒரு வருட வருடத்திற்கு முன்பு இந்த பங்கில் ரூபாய் ஒரு லட்சம் முதலீடு செய்திருந்தால் அதன் மதிப்பு இப்போது இரண்டு லட்சமாக அதிகரிக்கும். இந்த பங்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரத்தி மூன்று பெர்சன்டேஜ் லாபம் கொடுத்துள்ளது. அதாவது பத்து லட்சம் முதலீடு செய்தவர்கள் தற்போது இந்த நிறுவனத்தின் சந்தை மதிப்பு ரூபாய் அறநூறு கோடியாக உள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.